இன்று 2 ஊராட்சி மன்ற தலைவர்கள் அமைச்சர் முன்னிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ஆவட்டி, பொடையூர், லக்கூர், வடபாதி ஆகிய ஊர்களில் பொதுமக்களிடையே குறை கேட்கும் நிகழ்ச்சி தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் நடைபெற்றது.
இங்கே இணைந்திருக்கின்ற அருமை சகோதரர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கவிதா ஆதி மூலம் அவர்களை கரவொலி மூலமாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற மாரிமுத்து, சம்பத், கொளஞ்சிநாதன், சேகர் மற்றும் உள்ள அண்ணன் ராமசாமி உள்ளிட்ட அனைவரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேருவதிலே பெருமையோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியின் சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய ஏற்கனவே கிளை செயலாளராக இருந்த அருமை அண்ணன், ரொம்ப மூத்த உறுப்பினர் அண்ணன் பெரியசாமி அவர்களே, எப்பயுமே அவர் தான் நாட்டாமக்காரர் இருக்கார். அண்ணன் என்னன்னா அண்ணன் பெரியசாமி அவர்களே, நிறைய கவுன்சிலர், அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வெயில் என்றும் பாராமல் அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நீங்க யாரும் என்ன இங்க கூப்பிடல ஆவட்டிக்கு, நானா தான் நீங்க வரேன். ஆவட்டியில் இருக்கிறவங்க கூப்பிடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நடுத்தருவில் 130 மீட்டர் சிமெண்ட் சாலை போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கட்டாயமா நிறைவேற்றி தரப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி கட்டணம் 2 வகுப்பறை பள்ளி கட்டணம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. 3 வேலை சொல்லியிருக்காங்க. ஒன்று சிமெண்ட் ரோடு போடணும், பள்ளி கட்டணம் கட்டணும், அங்கன்வாடி மையம் கட்டணும். இந்த 3 வேலையும் தான் இப்போது நிறைவேற்றி தரப்படும். கழுதூருக்கு போற ரோடு தார் சாலையாக கட்டாயம் போட்டு கொடுக்கப்படும் என்பது நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த பணிகளை எல்லாம் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் உடனிருந்து ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். இந்த தாய்மார்கள்லாம் வந்து வந்து நின்று போனாங்க. உள்ளபடியே நாம பேசாம இருன்னு சொன்னமே தவிர அவங்களுக்கு எவ்வளவு
லக்கூர் ஊராட்சியில் பால் குளிரூட்டும் நிலையத்தை திறந்து வைத்தார் அமைச்சர்.
நான் ஏற்கனவே இந்த நம்ம ஊருக்கு வந்துட்டு போனேன். தெரு தெருவாக வந்து பார்த்துட்டு என்ன வந்திருக்கா வரலையா, யாருக்கெல்லாம் இல்லைன்னு. திடீர்னு நின்று போயிருந்தா அவரெல்லாம் திரும்ப கொண்டு வந்து மனு கொடுத்தீங்கன்னா தாசில்தார் திரும்பவும் கூப்பிட்டு வந்திருக்கேன், கலெக்டர் சப் கலெக்டர் கூப்பிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி யாராவது வராதுதான் கொடுத்தீங்கன்னா ஒரு மாத காலத்துக்குள்ளே திரும்பி கொடுத்துருவோம்.
இதில் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KND Suguna Shankar, ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், பாவாடை கோவிந்தசாமி, செங்குட்டுவன், நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் பரமகுரு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் வாசுதேவன், கவிதா ஆதி மூலம், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், திட்டக்குடி காவல் கண்காணிப்பாளர் மோகன், ஆய்வாளர் ராமச்சந்திரன், மாங்குளம் வெங்கடேசன், ராமதாஸ், பொடையூர் சக்திவேல், கிளைக்கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.